TNSET Manonmaniam Sundaranar Tirunelveli university வந்து பார்த்திங்கன்னா டிஎன் செட் இந்த வருஷத்துக்காக நடத்துறதுக்கான நோடல் ஏஜென்சியை வாங்கியிருக்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் இதை பற்றி நான் இன்டிமேஷனே போட்டிருந்தோம். ஸோ ஏற்கனவே வந்து ரெண்டு வீ ரெண்டு வீடியோலையும் நம்ம இதை பற்றி சொல்லியிருந்தோம். Tamil Nadu teacher Tamil Nadu state level eligibility test, அதாவது கல்லூரி ப பல்வேறு கல்லூரிகளில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் யூஜிசி தகுதிகளின்படி நீங்கள் பேராசிரியராக பணியாற்றணும் அப்படின்னா ஒன்று வந்து நெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா செட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பிஹெச்டி படிச்சிருக்கணும். So SET state level eligibility test பார்த்திங்கன்னா தமிழ்நாடு லெவலில் அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ற அளவுக்கான டெஸ்ட் நடக்கும், அதில் வந்து பாஸ் பண்ணணும். அது மாதிரி நெட்டு பார்த்திங்கன்னா தேசிய அளவில் எக்ஸாம் நடக்கும். பிஹெச்டி பார்த்திங்கன்னா இதுவே உங்களுக்கு தெரியும், ஆராய்ச்சி பட்டப்படிப்பு, முனைவர் பட்டம்னு. தமிழ்நாடோட செட் எக்ஸாமினேஷன் வந்து கடந்த பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணுறதா சொல்லி இது மாதிரி பத்திரிக்கை செய்தியாகவும் எல்லா இடத்துலையும் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ மனோன்மணி சுந்தரனார் அனௌன்ஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யூனிவர்சிட்டி வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா eligibility of first time professor universities colleges பார்த்தீங்கன்னா செட்டு வந்து எக்ஸாமினேஷன் நாற்பத்தி மூணு சப்ஜெக்ட்டுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் சிபிடி மோடில் க ஆன்லைனில் எக்ஸாம் எழுத நடத்த போகிறாங்க. ஸோ அது மாதிரி அதோட டீட்டெயில்ஸ்லாம் பிலோ அப்படின்னு போட்டிருக்காங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. Date of commencement of applying through online mode என்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். Last date of submission of online அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கடைசி தேதி. அது மாதிரி டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு டென்டேட்டிவாக வந்து ஜூன் மூணாம் தேதி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் எது ரிலேட்டடாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, ரிசர்வேஷன் நார்ம்ஸ் என்ன, எக்ஸாமினேஷன் ஸ்கீம் என்ன, எக்ஸாம் ஃபீ பேமெண்ட் எவ்வளவு, கேண்டிடேட் வந்து அதுக்கு வந்து ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து வெப்சைட்டில் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த இதை கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ரிலேட்டடாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபர்தர் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். செட் எக்ஸாமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து அது கண்டிஷன்ஸ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணும் உங்களோட கிரேடு, பிஜி லெவலில் உள்ள மார்க் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அல்லது அதுக்கு ஈக்குவலான கிரேட் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க நார்மலாகவே. So master degree K candidates belonging S scheduled caste, scheduled tribe, other backward caste, O B C, non creamy layer, P P W D, person with disability, அது பிளைண்ட் விஷன், இந்த மாதிரி கேட்டகரிஸில் சொல்லுவாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ரிலா அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. யார் யாருக்குன்னா பிஹெச்டி ஹோல்டர்ஸ், யார் யாரெல்லாம் வந்து நைன்டீன் நைன்ட்டி ஒன்னில் வந்து பிஹெச்டி முடித்தவங்க, இல்லை அந்த நேரத்தில் வந்து இப்போ P H D obtain declaration of result கொடுத்தவங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி இதுதான் வந்து எலிஜிபிலிட்டி. நார்மலாக வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் கிளாஸு, இல்லைன்னா ஃபஸ்ட் கிளாஸ்க்கு அஞ்சு பர்சன்டேஜ் கம்மி, ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மேலே இருக்கிற எல்லாருமே வந்து இதில் எழுதலாம்.
T N SET வந்து இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா, இப்போ வந்து இப்போ வந்து பிஜி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, எம்ஏ எம்எஸ்சி இல்லை எம்பிஏ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து இது எழுதலாம். ஸோ அந்த கேண்டிடேட்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா, மாஸ்டர் எக்ஸாமினேஷன் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே, ஸோ டேட் ஆஃப் ரிசல்ட் வந்ததுலேருந்து இதை நீங்கள் நல்லா பார்க்கணும். மாணவர்கள் இப்போ வந்து எம்ஏ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, எம்எஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, எம்பிஏ முடிச்சுட்டு இருக்க முதுகலைப்பட்ட மாணவர்கள் எல்லாருமே அவங்களும் இந்த தேர்வு எழுதலாம். ஆனால் அதுக்கு ஒரு சின்ன ரூல் இருக்குது. அந்த கே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணணும்னா, வித்தின் டூ இயர்ஸ் செ செட் ரிசல்ட்டை கொடுத்த அந்த ரிசல்ட் ஒரு நாள் டிக்ளேர் பண்ணுவாங்கல்ல, அந்த தேதியிலேருந்து இரண்டு வருடத்துக்குள்ளே பர்சன்டேஜ் ஆஃப் ரெக்வயர்ட் மார்க்ஸ் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை கொடுத்தாலே அவங்களுக்கு செட் சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. அப்படின்னா இப்போ வந்து ஃபஸ்ட் இயர் ஒரு ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்க எம்ஏ படிச்சுக்கிட்டு இருக்கவங்க இருக்காங்கன்னா, இப்போ ரெண்டு செமஸ்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ எக்ஸாம் இப்போ வர ஜூனில், ஃபார் எக்ஸாம்பிள் ஜூனில் எழு எக்ஸாம் எழுதுறாங்கன்னு வைங்க. ரிசல்ட் எப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் ஆகும். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருதுன்னு வச்சுங்க. இதுக்கப்புறம் இவங்க செகண்ட் இயர் எப்போ முடிப்பாங்க? இருபத்தி நாலு இருபத்தஞ்சில். அந்த ரிசல்ட் வந்து இந்த இது இந்த இதெல்லாம் முடித்த பிறகு ரிசல்ட் வந்து அந்த த காலகட்டத்திலேருந்து வருதுன்னா அங்கேருந்து ரெண்டு வருஷம் நமக்கு டைம் இருக்குது. அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே மாணவர்கள் வந்து உங்களோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அவங்க அட்டஸ்டட் காப்பி காப்பியோ இல்லை அதான ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க. இது வந்து மா முதுகலை மாணவர்கள் இப்போ படிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் டிஎன் செட்டை பொறுத்தல பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பாலிசி எல்லாத்துலேயுமே உண்டு. அது மாதிரி வந்து மேக்ஸிமம் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேஷனில் என்ன படிச்சீங்களோ சப்ஜெக்ட்டு, அந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் செட் எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து சொல்லிவிடுவாங்க. ஏஜ் லிமிட்டு மற்ற ஃபீஸ் டீட்டெயிலாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே சொல்லலாம். இது லாஸ்ட் டைம் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி ப்ரொப்போஸ் பண்ண நேரத்தில் வந்து அந்த இதை வச்சு தான் உங்களுக்கு மாடலில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பிரதானமாக இது ரிலேட்டடாக தான் இருக்கும். நாளைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம சேனலில் அதையுமே நம்ம ரெகுலராக போடுறோம். டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் ரிசர்வேஷன் பாலிசி, என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன படிச்சிருக்கணும், எது எது தெரிஞ்சிருக்கணும், அதுவும் இல்லாமல் மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கொஸ்டின்ஸ். ஸோ வந்து மொத்தமே பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் வந்து மொத்தம் மூணு மணி நேரம் எக்ஸாம். இந்த மூணு மணி நேரம் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ட டயத்தில் சொல்லியிருந்தாங்க. இப்போ நெட் எக்ஸாமினேஷன் பா ஃபார்மேட்டில் சொன்னோம்னா மூணு மணி நேரம் தான் எக்ஸாம். இது வந்து அப்போ உள்ள ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ரெண்டு நாற்பதுங்கிற மாதிரி ரெண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன்று எப்பயுமே வந்து ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும். ஆனால் அது வந்து ஒவ்வொரு கொஷினுக்கும் ரெண்டு மார்க்கு, நூறு மார்க்கு. பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா நூறு கொஷின்ஸ் இருக்கும், அதில் இரநூறு மார்க்கு. இது ரெண்டையும் சேர்த்தோம்னா முந்நூறு மார்க் வரும். ஸோ இதில் பேப்பர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா general aptitude, teaching aptitude, research methodology, logical reasoning, அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய கான்செப்ட்லாம் சேர்த்து இது ஜென்ரல் பேப்பரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பேப்பரில் உங்களோட மேஜர் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். நூறு கொஷின் எல்லாமே கம்பல்சரி, அதில் இரநூறு மார்க்கு. இது ரெண்டு மணி நேரம், அது ஒரு மணி நேரம்.
ஸோ இதுலேயும் இந்த ஜென்ரல் கேட்டகரிக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு தான் வந்து அவங்களுக்கு நேரம் வந்து கொஞ்சம் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறவங்களுக்கு நார்மலாக வந்து இதான் கேட்டகரி. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பேப்பருக்கு ஒரு மணி நேரம், செகண்ட் பேப்பருக்கு ரெண்டு மணி நேரம், மொத்தமாக மூணு மணி நேரம். காலையில் நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கு முடிஞ்சிடும். ஸோ இப்படி தான் எக்ஸாம் நடக்கும். இதுதான் இதோட பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் பேப்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைமர்லி அதோட reasoning ability, comprehension, divergent thinking, general awareness இதுதான் அந்த இதில் இருக்கும். ஐம்பது கொஷின், ஒரு ஒருக்கும் ரெண்டு மார்க்கு, மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக இருக்கும். அது மாதிரி பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா இது வந்து மொத்தம் நூறு கொஷின் இருக்கும். எல்லாமே கம்பல்சரி. ஒரு ஒரு கொஷினும் வந்து ரெண்டு மார்க் இருக்கும். இந்த ரெண்டு மார்க்குக்கும் பார்த்தீங்கன்னா செலக்டட் நீங்கள் வந்து இதுவும் எம்சிக்யூ கொஷினாக தான் இருக்கும். இதில் வந்து நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது தப்பான ஆன்சருக்கு. அது மாதிரி எல்லா கொஷினுமே பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. அதுக்கு சிலபஸ் என்டையர் சிலபஸையும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேண்டிடேட் வந்து O M R paper one, paper two இது வந்து இப்போ ஆன்லைன் எக்ஸாமாக இருக்கிறனால இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. சிலபஸ் அந்த டெஸ்ட் இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா இதுக்கான வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வெப்சைட்டையும் நம்மளும் இந்த வீடியோக்குள்ள நாங்கள் லிங்க்கில் போடுறோம், நீங்கள் பாருங்கள். யூஜிசி நெட்டோட எக்ஸாமினேஷன் எக்ஸாமினேஷனுக்கு சிலபஸ் என்னவோ அதுதான் செட்டுக்கான எக்ஸாமினேஷனும் கூட. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வரிசையாக லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் டேரெக்டாக அடுத்தது அப்ளை எப்படி பண்ணுறது, அதுக்கான ஃபோட்டோ ஃபார்மேட்டு எல்லாமே வந்து நம்ம அடுத்த சேனல் நம்ம சேனல் வீடியோவில் அடுத்தது ரெகுலராகவே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே நம்ம போடலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் நீங்கள் கால்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ப்ரிப்ரேஷன் வந்து ஒரு ஹார்ட் ப்ரிப்ரேஷனாக இருக்கணும் அப்படின்னு வந்து அதுக்கப்புறம் இப்போ அதுக்கான ப்ராசஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. சிமிலர்லி நாங்களும் அதை தான் சொல்கிறோம். நோட்டிஃபிகேஷன் க்ளீன் நோட்டிஃபிகேஷன் நாளைக்கு வந்து உங்கள் நமக்கு வந்து ஆன் டேட் ஆஃப் ஆன்லைனில் உள்ளதும் நம்மளும் ரெகுலராக நம்ம போடுவோம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா இப்போ தகுதி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, குவாலிஃபிகேஷனாக இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து பிஜி படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களும் இதை எழுதலாங்கிறத வந்து இங்கே இதில் பதிவு பண்ணிக்கிறோம். டிஎன் செட்டுக்கான லேட்டஸ்ட் அப்டேட் அப்படிங்கிறது வந்து இதுதான். மேக்ஸிமம் வந்து இதை எல்லா இடத்துலையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் இதை பார்க்க சொல்லுங்கள், இவங்க எல்லாருக்குமே இது பயன்படும். நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு அதையும் நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் சிஎஸ் பொன்கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் பொன்கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களோட ஆதரவுக்கும் உங்களோட ஷேர் பண்ணி நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறாங்க இருக்கட்டும், நிறைய பேர் ஷேர் பண்ணி அவங்க வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களோட பேர் ஆதரவுக்கு எல்லாத்துக்குமே எங்களோட மிகப்பெரிய நன்றிகள். Thank you so much for your support. இது மாதிரியான ரெகுலர் டீட்டெயிலுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம். கீழே வந்து சிலபஸ்க்கான ரெண்டு லிங்க்குமே நான் கீழே போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் இதுக்கான பேசிக் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம சேனலை ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். Thank you.